நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படி தான் சொல்லணும். ரகுராம் வந்து அதிரடியான ஒரு திட்டம் போட்டு நம்ம தனத்தோட ஆசையை வந்து நிறைவேற்றுறாரு அப்படின்னு தாங்க சொல்லணும். அது என்ன ஏதுன்னு பார்க்குறக்கும் சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனேயுமே வந்து நம்ம இவர் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கார்ல, ரகுராம் வந்து கதிர் தனம் வந்து ரெண்டு பேரும் ஒன்றா இருக்காங்க, ஜூஸ் கொடுக்காங்க, சாப்பாடெல்லாம் ஊட்டி விட்றாங்க. இது சரியில்லையே, எப்படியோ வந்து இந்த கதிர் பையன் வந்து தனத்தோட மனசை வந்து கெடுத்துருவான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மனசில் ஓட ஆரம்பிச்சிருது. பத்மாவும் இல்லாத போலாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பார்த்தீங்களானே எப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு, இதெல்லாம் நல்லாவா இருக்குது? அந்த கதிர் பையன் வந்து எப்படி தாலி கட்டிட்டு வந்தான், நம்ம மானத்தெல்லாம் ஊர் முன்னாடி வாங்கிட்டு யாருக்குமே தெரியாமல் தாலி கட்டிட்டு வந்திருக்கான். அப்படி இருக்கும்போது அவன் வந்து தனத்தோட மனசை மாற்றுறதுக்காக தானே, வேணுக்குனே தானே இவன் என்னமோ செஞ்சுருக்கான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு பத்மா வந்து இல்லாத பொல்லாதையும் வந்து நம்ம ரகுராம் கிட்ட வந்து சொல்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. உடனே ரகுராம் வந்து ஒருவன் எதுவுமே பேசலை, ரூமுக்குள்ளே போகிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. போயிட்டு அவங்க மனசுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்குது, தனத்தோட மனசை வந்து இவங்க மாற்றிடுவாங்க, இவங்கள தனத்தை வந்து சந்தோஷமாக இருக்க விட மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் யோசிச்சுக்கிட்டே இருக்கார். அப்போ வந்து அதிரடியாக ஒரு முடிவு எடுக்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. மறுநாள் காலையிலேயே வந்து கடைக்கு போய் ஒரு பெரிய பேட்மிண்டன் பேட்டெல்லாம் வாங்கிட்டு வராங்க. வாங்கிட்டு வந்துட்டு தனம் தனம்னு சொல்லிட்டு கூப்பிட்றாங்க. என்னப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் உள்ளேருந்து வராங்க. எல்லாமே அந்த இடத்துல தான் இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. கல்யாணம் கல்யாணம்னு சொல்லிட்டு உன்னோட ஆசையே வந்து என்னால் நிறைவேற்ற முடியாமல் போச்சு. நான் ஆல்ரெடி உன்கிட்ட சொல்லியிருந்தேன்ல, என்ன இருந்தாலும் வந்து உன் ஆசைக்கு வந்து நான் தடையாக இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இனி மனசில் வந்து எதையுமே நினச்சிக்கிறாத, சரியா, எதையுமே மனசில் வச்சுக்கிறாத அப்படின்னு சொல்லிட்டு கதிரை பார்த்துக்கிட்டே சொல்கிறாங்க. கதிர் வந்து தலையை குனிஞ்சிட்டு அப்படியே நின்றுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. இனிமேல் உன்னோட ஒரே குறிக்கோள் வந்து விளையாட்டில் வந்து நீ ஜெயிக்கணும், அது மட்டும்தான் இருக்கணும், சரியா? வேறு எந்த இதையுமே வந்து நீ மைண்டில் ஏற்றாமல் விளையாடு, உனக்கு வந்து அப்பா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நான் சப்போர்ட் பண்ணுறேன், சரியா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே ரொம்ப நன்றிப்பா, நீங்கள் இப்படி பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரகுராம போய் வந்து நம்ம தனம் கட்டி பிடிச்சிடுறாங்க. கட்டி பிடிச்ச உடனே சரி போய் விளையாட்டுக்கு வேலையை ஆக வேண்டிய வேலையை பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு அவங்க விறுவிறுன்னு ரூமுக்குள்ளே போகிறாங்க. ரூமுக்குள்ளே போன உடனேயுமே வந்து அவனுக்குள்ளே வந்து இதுக்கு முன்னாடி கதிர் வந்து ஒரு கிஃப்ட் வாங்கி கொடுத்துருப்பாள், அந்த கிஃப்ட்டு கிடக்கு. அதை பார்த்தோன்னே கதிர் ஞாபகமாகவே வருது. ஒரு டைம் வந்து கதிர் வந்து கிஃப்ட் வாங்கிட்டு வருவார். தனம் வந்து உட்காந்துருப்பாங்க. அப்போ வந்து அந்த கிஃப்ட்டை வந்து கொடுப்பாங்க. இந்தா, என்ன இருந்தாலும் வந்து நீ எனக்காக வந்து தாலி பிரித்து கோக்குற ஃபங்க்ஷனுக்கு ஒத்துக்கிட்ட, நானும் வந்து நீ சொல்கிற மாதிரி வந்து நான் கொஞ்ச நாள் கழித்து இந்த வீட்டை விட்டு போயிடுவேன், சரியா? அதுக்கு முன்னாடி வந்து நீ நல்லா விளாடணும், உன்னோட ஆசை வந்து விளையாண்டு நல்ல நிலைமைக்கு வரணும், அப்படித்தானே? இந்தா இந்த பேட்டு, இது என்னோடய கிஃப்டாக வச்சுக்கோ, இதை வந்து நீ வச்சுக்கிட்டு எப்படியா விளாடு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ வந்து தனம் வந்து கோவப்படுவாங்க. கோவப்பட்டுட்டு அந்த பேட்டை வந்து பிடுங்கி நீ யாருக்கு யார் கிஃப்ட்டு கொடுக்குறது அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி எறிவாங்கல்ல, அதெல்லாம் அவங்க கண்ணு முன்னாடி வந்து வந்து போகுது. அதை பார்த்த உடனேயுமே வந்து அவங்களுக்கு வந்து ரொம்ப ஃபீலிங்ஸ் ஆயிடுது. சார் கதிர் வந்து அப்போயே நமக்கு நல்லா இருக்கணும், நம்ம வந்து பேஷனாக விளாடணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்படியெல்லாம் பண்ணானே, அவனை வந்து நம்ம இப்படி அவமானப்படுத்தி அனுப்பிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ரொம்ப ஃபீலிங்ஸாக இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த ப்ரோமோ வந்து முடிச்சிடுறாங்க.